வணக்க நேயர்களே, இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இருபத்தாறாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை நமது கரங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கும் தேசிய பத்திரிகைகளின் முதற்பக்க முக்கிய செய்திகள் மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் இன்றைய அனைத்து தமிழ் பத்திரிகைகளிலும் உங்களுக்கு தெரிந்திருக்கும், நேற்று வடக்கு கிழக்கு ஹர்த்தாலால் முடங்கியது. எனவே அது தொடர்பிலான செய்திகளை தாங்கியதாக வந்திருக்கின்றது. குறிப்பாக வடக்கு வடக்கில் பூர்ணமாக ஐந்து மாவட்டங்களிலும் ஹர்த்தால் அனுஷ்டிக்கப்பட்டது. அதற்கு ஆதரவாக கிழக்கிலும் அங்கங்கு சில இடங்களில் ஹர்த்தால்களை அனுஷ்டித்தார்கள். எனவே அது தொடர்பிலான செய்திகளை தாங்கியதாக வந்திருக்கின்றது. காணாமல் போன உறவினர்களுக்காக அவர்களுடைய உறவுகளை மீட்க கோரியும் சர்வதேச நீதி கோரியும் இவ்வாறு ஆர்ப்பாட்டங்கள் நேற்று இடம்பெற்றிருந்தன. வீரகேசரி பத்திரிகை எடுத்துக்கொண்டால் அதன் பிரதான தலைப்பு செய்தியாக காணப்படுகின்றது. முடங்கியது வடக்கு, பூர்ண ஹர்த்தாலினால் இயல்பு வாழ்க்கை முற்றாக பாதிப்பு என்பதாக அந்த செய்தி இருக்கின்றது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு நீதி கோரி அவர்களது உறவினர்களால் கிளிநொச்சியில் முன்னெடுக்கப்பட்ட மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்தும் அவர்களது கோரிக்கை நியாயமானதும் நீதியானதும் என்பதை சர்வதேசத்துக்கும் ஐக்கிய நாடுகள் சபைக்கும் தெரிவிக்கும் வகையிலும் வடக்கு மாகாணம் முழு முழுவதும் நேற்றைய தினம் பூர்ண ஹர்த்தால் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது என்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதேபோல மற்றொரு செய்தியாக, வரலாறு காணாத வகையில் கிளிநொச்சியில் உணர்வு பூர்வமான ஆர்ப்பாட்ட பேரணி, நீதி கோரி காணாமல் போனவர் போனவர்களது உறவுகள் கதறி அழுதமையினால் கண்ணீரில் நனைந்த கிளிநொச்சி என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. புகைப்படத்தை தாங்கியதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. நேற்று இடம்பெற்ற அந்த போராட்டம் தொடர்பில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு பொறுப்பு கூற வேண்டும், நீதி வேண்டும் என கோரி கிளிநொச்சியில் வளர் வரலாறு காணாத வகையில் பெரும் ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்று நடத்தப்பட்டது என்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. அதேபோல கைது செய்வதை தடுக்க வேண்டும் வசந்த கருணா கரன்னாகொட மனு தாக்கல் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. தன்னை குற்றப்புலனாய்வு பிரிவு கைது செய்வதை தடுத்து உத்தரவொன்றை பிறப்பிக்குமாறு கோரி முன்னாள் கடற்படை தளபதி அட்மிரல் வசந்த கரன்னாகொட உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதேபோல மற்றொரு செய்தியாக, கால அவகாசம் வழங்கப்படும், அழுத்தம் பிரயோகிக்க முடியாது, ஜெனீவா விவகாரம் தொடர்பில் அரசாங்கம் என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. சர்வதேச தரப்பின் கோரிக்கைகளை முழுமையாக நிறைவேற்ற முடியாது, எனினும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை வழங்க அரசாங்கம் குறுகிய காலத்தில் பல வேலை திட்டங்களை முன்னெடுத்துள்ளது. இம்முறை ஜெனீவா கூட்டத்தொடரில் இலங்கைக்கு அழுத்தம் பிரயோகிக்க முடியாதென அரசாங்க தரப்பை சேர்ந்த ஐ ஐதேகாவின் சிரேஷ்ட உறுப்பினரும் நாடாளுமன்ற அமைச்சருமான லக்ஷ்மண் கிரியல் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார் என்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. அதேபோல கால அவகாசம் வழங்குவது ஐநா பேரவை தன்னை தானே ஏமாற்றுவதாக அமையும், முன்னாள் முதலமைச்சர் விக்னேஸ்வரன் ஆதங்கம் என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது.
இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்ற போர்க்குற்ற விசாரணை உட்பட மனித உரிமைகள் சபை தீர்மானத்தின் பல விடயங்களை நிறைவேற்றப் போவதில்லை என்று ஜனாதிபதி வெளிப்படையாக கூறியுள்ள நிலையில் கால அவகாசம் வழங்குவது ஐநா பேரவை தன்னைத்தானே ஏமாற்றுவதாக அமையும் என்பதாக முன்னாள் முதலமைச்சர் வடமாகாணத்தின் விக்னேஸ்வரன் சி விக்னேஸ்வரன் தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருப்பது கட்டமிடப்பட்ட செய்தியாக வெளிவந்திருக்கின்றது. கொக்கைன் விவகாரம் மீண்டும் ரஞ்சனை விசாரிக்க தீர்மானம், இரண்டு நாட்களில் வாக்குமூல அறிக்கை பிரதமரிடம் என்பதாக மற்றொரு செய்தி காணப்படுகின்றது. கொக்கைன் போதைப்பொருள் பாவிக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் குறித்து ராஜாங்க அமைச்சர் ரஞ்சன் ராமநாயக்கவின் வாக்குமூல அறிக்கை இரண்டு நாட்களில் பிரதமரிடம் கையளிக்கப்பட உள்ளது. தேவை ஏற்படின் ராஜாங்க அமைச்சர் ரஞ்சன் ராமநாய ரஞ்சன் ராமநாயக்கவை மீண்டும் விசாரிக்கவும் தீர்மானம் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதேபோல பொரளை போலீஸ் நிலைய போக்குவரத்து பொறுப்பதிகாரியை டிஃபெண்டரால் மோதி விபத்துக்குள்ளாக்கிய விவகாரம், ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவின் போலீஸ் அத்தியட்சகரின் மகனுக்கு விளக்கமறியல், கைதான மஹிந்தானந்த எம்பியின் மகன் யுவதி ஒருவர் உட்பட ஏழு பேருக்கு பிணை என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. பொரளை போலீஸ் நிலையத்தின் போக்குவரத்து பிரிவு பொறுப்பதிகாரி போலீஸ் பரிசோதகர் சாகர சரத் சந்திராவை பம்பலப்பட்டி டுப்ளி பிளஸ் வீதிக்கருகில் டிஃபெண்டர் வண்டியால் மோதிவிட்டு தப்பிச் சென்ற விவகாரத்திலேயே இவ்வாறு கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள் சிலர் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதேபோல் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடர் நேற்று ஆரம்பம் என்பதாகவும் அந்த செய்தி காணப்படுகின்றது. ஐந்தாம் தேதி இலங்கை தொடர்பிலான கலந்துரையாடல் என்பதாகவும் அந்த செய்தியில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இவை இன்றைய வீரகேசரி பத்திரிகை முதல் பக்கத்தில் காணப்பட்டிருக்கும் முக்கிய செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் இன்று வெளிவந்திருக்கும் தினக்குரல் பத்திரிகையின் முதல் பக்கம் முக்கிய செய்திகள் மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்பு செய்தியாக வெளிவந்திருக்கின்றது. ஏ ஒன்பது வீதியை மூன்று மணி நேரம் முடக்கிய காணாமல் போனோரின் உறவினர்கள் என்பதாக அந்த செய்தி இருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையை குற்றவாளிகளிடமே நீதியை பெறுங்கள் என கூறுவது முறையா? ஐக்கிய நாடுகள் சபையே குற்றவாளிகளிடமே நீதியை பெறுங்கள் என கூறுவது சரியா? பத்து வருடங்கள் நீதியை வழங்காது குற்றவாளிகளுக்கு கால அவகாசம் வழங்குவது முறையா என்ற கேள்விகளுடன் வடமாகாணம் முழுவதும் நேற்று கர்த்தால் அனுஷ்டிக்கப்பட்ட நிலையில் யாழ்ப்பாணம் கண்டி வீதி வீதியை மூன்று மணி நேரம் முடக்கி காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் பாரிய போராட்டம் ஒன்றையும் நடத்தியிருந்தனர் என்பதாக அந்த பிரதான தலைப்பு செய்தி தினக்குரலில் காணப்படுகின்றது. ஏனைய செய்திகள் மீது பார்வை செலுத்தினால் ஐநாவின் அலுவலகங்களை வடக்கு கிழக்கில் அமையுங்கள், விக்னேஸ்வரன் வலியுறுத்தல் என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. போர்க்குற்ற விசாரணையை நடத்துவதற்காக இலங்கை அரசாங்கத்துக்கு இனிமேலும் கால அவகாசம் வழங்கக்கூடாது என வட வடக்கு கிழக்கில் ஐநா உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் அலுவலகங்கள் அமைக்கப்பட வேண்டும் எனவும் முன்னாள் வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்தார் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. நேற்று இந்த வடக்கில் முழு எடுப்பில் முன்னெடுக்கப்பட்ட அந்த கர்த்தாலுக்கு வடமாகாண முன்னாள் முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் முதலில் அழைப்பை விடுத்திருந்தார். ஏனெனில் காணாமல் போனோரின் உறவினர்கள் ஆரம்பித்த தொடர் போராட்டங்கள் தமிழர் தாயக பகுதிகளில் இரண்டு வருடங்களை எட்டியுள்ள நிலையிலேயே இவ்வாறு ஒரு பெருமெடுப்பிலான ஒரு போராட்டத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அதற்கு கட்சி பேதமின்றி அனைத்து கட்சியில கட்சியினரும் ஆதரவு வழங்கியிருந்தார்கள். அதில் குறிப்பாக முக்கியமாக இந்த முன்னாள் வடமாகாண முதலமைச்சருடைய அந்த கருத்துக்கள் இடம்பெற்றிருந்தன. எனவே அது தொடர்பில் இன்றைய தினக்குரல் தனது செய்தி ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது முதல் பக்கத்தில். அதே போல மற்றொரு செய்தியாக காணாமல் போனோருக்கு இறப்பு சான்றிதழ் வழங்க தயார், சட்டமா அதிபர் சார்பில் நீதிமன்றில் தெரிவிப்பு என்பதாகவும் ஒரு செய்தி தினக்குரல் பத்திரிகையில் காணப்படுகின்றது. நாவற்குழி இராணுவ முகாம் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு காணாமலாக்கப்பட்டோர் உயிருடன் இருக்கின்றார்களா, அவர்கள் எங்கு இருக்கின்றார்கள் அல்லது அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை சட்டமா அதிபர் உள்ளிட்ட பிரதிவாதிகள் வெளிப்படுத்த வேண்டும் என்று யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்றத்தில் நேற்று சமர்ப்பணம் செய்யப்பட்டிருக்கின்றது. சட்டத்தரணி குமாரவடிவேல் குருபரனால் ஒரு சமர்ப்பணம் ஒன்று செய்யப்பட்டிருக்கின்றது. இதன்போது அங்கு பதிலுரைத்த பிரதி மன்றாடியார் காணாமல் போனோர் இறந்தவர்கள் என கோரும் பட்சத்தில் அவர்களுக்கு இறப்பு சான்றிதழை வழங்க சட்டமா அதிபர் திணைக்களம் தயாராக இருப்பதாக சுட்டிக்காட்டியிருந்தார். அதற்கு மறுதளித்த சட்டத்தரணி குருபரன் அவ்வாறு காணாமல் போனோர் இராணுவத்தினால் காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை குறிப்பிட வேண்டும், அது அதை தவிர்த்து இவ்வாறு இறப்பு சான்றிதழ்கள் வழங்கக்கூடாது என்பதாக சபையில் நேற்று பேசியிருந்தார். எனவே அது தொடர்பிலான செய்தியை தாங்கியதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதேபோல மற்றொரு செய்தியாக சித்திரவதை குற்றச்சாட்டுக்களை விசாரணை செய்யுமாறு இலங்கைக்கு வலியுறுத்தல் என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. சித்திரவதை சித்திரவதை குற்றச்சாட்டில் ஈடுபட்டவர்களை அடையாளம் கண்டுகொள்ளும் ஆதாரம் குறித்து விசாரணை செய்யுமாறு இலங்கைக்கு வலியுறுத்தப்பட்டுள்ளது. சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான செயற்திட்டம் இதனை தெரிவித்துள்ளது என்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. இராணுவம் முழு ஆதரவு வழங்கும் என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. இன்றைய தினக்குரல் பத்திரிகையில் இராணுவம் முழு ஆதரவு வழங்கும், பாதாள உலக குழுக்களை அழிப்பதற்கு முழு ஆதரவையும் இராணுவம் வழங்குவதற்கு தயாராக இருப்பதாக இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் மகேஷ் சேனநாயக்க தெரிவித்துள்ளார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முதல் பக்கத்தில் காணப்பட்டிருக்கும் முக்கிய செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் இன்று யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவரும் பத்திரிகைகளின் பிரதான பக்கத்தில் காணப்படும் முக்கிய செய்திகள் மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் முதலில் நாங்கள் உதயன் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால், முடங்கியது வடக்கு, காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு உடனடி தீர்வை வழங்க கோரிக்கை என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. அதே போல உறவுகளை தேடியலையும் மக்கள் கிளிநொச்சியில் பெரும் போராட்டம், இலங்கைக்கு கால அவகாசம் வழங்க வேண்டாம் என வலியுறுத்து என்பதாகவும் ஒரு செய்தி பிரதான செய்தியாகவே புகைப்படங்களுடன் இடம்பெற்றிருக்கின்றது. அதற்கும் மேலாக மேலதிகமாக இலங்கையின் வலையில் வீழ்ந்து கால அவகாசம் கொடுக்காதீர், காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் ஐநாவுக்கு மனு என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. இலங்கைக்கு இனிமேலும் கால அவகாசம் வேண்டாம், சி வி விக்னேஸ்வரன் வலியுறுத்து என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. நம்பிக்கையை இழக்கவில்லை ஐநா ஐநா பொதுச் செயலாளர் நாயகம் தெரிவிப்பு என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. அதேபோல நேற்று நடத்தப்பட்ட போராட்டத்தில் குழப்பத்தை ஏற்படுத்த சிலர் முயற்சி என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் போராட்டத்தில் கருப்பு சட்டை அணிந்து வந்த சிலர் போராட்டத்தை குழப்பும் வகையில் செயற்பட்டனர் என்றும் ஊடகவியலாளர்களுக்கு அச்சுறுத்தல் விடுத்தனர் என்றும் பல தரப்பினரும் குற்றம் சாட்டியுள்ளனர் என்பதாகவும் அந்த செய்தி காணப்படுகின்றது. நேற்றைய அந்த முழுமையான அந்த வடக்கு போராட்டம், முக்கியமாக கிளிநொச்சியில் பெருமெடுப்பில் இடம்பெற்ற அந்த போராட்டத்தின் போது அந்த போராட்டத்துக்கு ஒரு கரும்புள்ளியாக அமைவது போல அங்கு எதிர்ப்பு நடவடிக்கைகள் ஈடுபட்ட அல்லது போராட்டக்காரர்களுக்கு கோரிக்கைகளுக்கு எதிராக சில கோரிக்கைகளை அங்கு தெரிவித்த ஒரு குழு கருப்பு சட்டை கருப்பு ஷர்ட் அணிந்து கலந்து கொண்டவர்கள் நேற்று சில குழப்பங்களை விளைவித்ததாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியிருந்தது. அந்த குழப்பம் விளைவித்தவர்களை படம் எடுக்கும் போது, புகைப்படம் வீடியோக்கள் எடுக்கும் போது ஊடகவியலாளர்களுடனும் அவர்கள் தர்க்கப்பட்டிருக்கின்றனர். அது தொடர்பிலான காணொலிகள் புகைப்படங்களும் நேற்றைய தினம் அனைத்து ஊடகங்களிலும் வெளியாகியிருந்தது. அவை இன்றைய உதயம் பத்திரிகையின் முதல் பக்கத்தில் காணப்பட்டிருக்கும் முக்கிய செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் வலம்புரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் வலம்புரி பத்திரிகையின் பிரதான தலைப்பு செய்தியாக காணப்படுகின்றது, உணர்வு பூர்வமாக நடைபெற்ற கர்த்தால் காணாமல் போன உறவுகளின் கண்ணீரால் கரைந்த வன்னிமண், கிளிநொச்சியில் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் அணி அணி திரள்வு என்பதாகவும் அந்த செய்தி காணப்படுகின்றது. வடக்கில் நேற்று உணர்வு பூர்வமாக கர்த்தால் முன்னெடுக்கப்பட்டது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் கிளிநொச்சியில் திரண்டு தமது ஆதரவை தெரிவித்தனர். காணாமல் போன உறவுகளின் கண்ணீரால் கிளிநொச்சி மண்ணை கரைந்தது என்பதாக அந்த செய்தி பிரதான செய்தி விளம்பர பத்திரிகையும் காணப்படுகின்றது. ஏனைய செய்திகளை பார்க்க போனால் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளுக்கு ஆதரவு தெரிவித்து லண்டனிலும் மாபெரும் கவனஈர்ப்பு என்பதாகவும் ஒரு செய்தி. சம்பந்தன் மாவை சுமந்திரனை காணவில்லை, கிளிநொச்சி போராட்டத்தில் பல அரசியல் பிரமுகர்களும் பங்கேற்பு என்பதாக ஒரு செய்தியும், ஒளிபெருக்கி வயர்களை அறுத்து எறிந்து கிளிநொச்சியில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் குழப்பம் விளைவிப்பு, ஊடகவியலாளர்களுக்கு மிரட்டல் வெடிவிப்பு என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. அந்த செய்தி பற்றி தான் சற்று விரிவாக நான் உதயம் பத்திரிகையில் பார்த்திருந்தேன். அவை இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முதல் பக்கத்தில் காணப்படும் முக்கிய செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் காலைக்கதிர் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் பிரதான செய்தியாக காணப்படுகின்றது, காணாமல் போனோருக்கு நீதி வேண்டி கிளிநொச்சியில் திரண்டது தமிழினம், சர்வதேச சமூகத்தை தலையிட கோரி உறவுகள் கதறல், முன்னதிர கோஷம் என்பதாக அந்த பிரதான செய்தி காணப்படுகின்றது காலைக்கதிர் பத்திரிகைகள். அதே போல இலங்கைக்கு கால அவகாசம் வழங்கி தன்னைத்தானே ஏமாற்றுகின்றது ஐநா, கிளிநொச்சியில் நேற்று விக்கி காட்டம் என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. அதே போல காணாமல் போனோருக்கு இறப்பு சான்றிதழ் சட்டமா அதிபர் சார்பில் நேற்று யாழ் மேல் நீதிமன்றத்தில் தெரிவிப்பு என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. அது தொடர்பில் நாங்கள் ஏற்கனவே பார்த்திருந்தோம் தினக்குரல் பத்திரிகையில். அதே போல மனித உரிமையை நிலைநாட்டுவதில் நாங்கள் உறுதியுடன் உள்ளோம், ஜெனீவா ஆரம்ப அமர்வில் ஐநா பொதுச் செயலாளர் உரை என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. போராட்டத்தை குழப்பிய கருப்பு சட்டைக்காரர்கள் என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது காலை கதிர் பத்திரிகையில். இவை வடபுல செய்திகளை பிரதானமாக தாங்கி வரும் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவரும் பத்திரிகைகளின் செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் இன்று வெளிவந்திருக்கும் சிங்கள நாளேடான லங்காதீப பத்திரிகையின் பிரதான செய்தி மீது எங்கள் பார்வையை செலுத்தினால், தென் மாகாணத்தில் அண்மைய காலங்களில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் ஒரு குழப்ப நிலை தொடர்பிலான அல்லது அண்மைய காலங்களில் அதிகம் ஊடகங்களில் பேசப்பட்ட ஒரு செய்தி தொடர்பிலான செய்தியை தாங்கி இருக்கின்றது லங்காதீப பத்திரிகையின் பிரதான தலைப்பு செய்தி. அதாவது தென் மாகாணத்தில் உள்ள ஆயுத களஞ்சிய சாலையை மூடிவிட உத்தரவு என்பதாக அந்த செய்தி இருக்கின்றது. உங்களுக்கு தெரிந்திருக்க அண்மையில் காலையில் இரண்டு வர்த்தகர்கள் கடத்தப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு பின்னர் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். எனவே அந்த கொலையுடன் சம்பந்தப்பட்டதாக போலீஸ் அதிகாரிகள் சிலர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதே போல தென் மாகாணத்துக்குரிய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் உட்பட இன்னும் ஒருவரும் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார்கள். எனவே இந்த ஆயுதங்களை அரசாங்க தேவைகளுக்கு அல்லது பாதுகாப்பு காரணங்களுக்காக நேரடியாக நேரடி உத்தரவு உத்தரவின் கீழ் அல்லாமல் இவர்கள் தன்னிச்சையாக பாவிக்கின்றார்கள் ஆயுதங்களை என்பதாக ஒரு செய்திகள் எல்லாம் வெளிவந்திருந்தன. எனவே அந்த அதிகார வர்க்கத்தினர் இந்த இவ்வாறு போலீஸ் இராணுவ சேவையில் ஈடுபடுபவர்கள் தாங்களாகவே தாங்களாகவே தான் தோன்றித்தனமாக சில விசாரணைகளை முன்னெடுக்கும் போது இவ்வாறு அரசு ஆயுதங்களை பயன்படுத்துகின்றார்கள், படையினரின் ஆயுதங்களை பயன்படுத்துகின்றார்கள் என்பதாக ஒரு விடயம் வந்த நிலையில் தென் மாகாணத்துக்கு பொறுப்பான அந்த தென் மாகாணத்தில் உள்ள ஆயுத களஞ்சிய சாலையை மூடிவிடுவதாக அந்த செய்தி வெளிவந்திருக்கின்றது லங்காதீப பத்திரிகையின் பிரதான செய்தியாக. அதே போல இன்று வெளிவந்திருக்கும் ஆங்கில நாளேடான டெய்லி மிரர் பத்திரிகையை நாங்கள் எடுத்துக்கொண்டால் டெய்லி மிரர் பத்திரிகையின் பிரதான தலைப்பு செய்தியாக காணப்படுகின்றது, கைது செய்வதை தடுக்க வேண்டும் வசந்த கரன்னாகொட மனு தாக்கல் என்பதாக செய்தி காணப்படுகின்றது. இது தொடர்பிலான செய்தியை நாங்கள் ஏற்கனவே வீரகேசரி பத்திரிகையில் பார்த்திருந்தோம். அதாவது இரண்டாயிரத்து எட்டு மற்றும் இரண்டாயிரத்து ஒன்பது கால பகுதிகளில் பதினோரு இளையவர்கள், அதாவது பதினோரு மாணவர்கள் கைது செய்யப்பட்ட கடத்தப்பட்ட கடத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் விசாரிக்கப்பட்டு கொண்டிருக்கும் இந்த கரன்னாகொட வசந்த கரன்னாகொட ஆனவர் கடற்படை தளபதி, முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட ஆனவர் தனது கைதை எதிர்த்து இவ்வாறு மனு தாக்கல் செய்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகையின் பிரதான செய்தியாக. தொடர்ந்து நாங்கள் மலையக செய்தியிலும் பக்கம் எங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் மலையக பக்கத்தில் வீரகேசரியை எடுத்துக்கொண்டால் கூட்டு ஒப்பந்த விவகாரம் வர்த்தமானி வெளிவராததால் சாதகமான முடிவுக்காக இன்னும் முயற்சிக்கலாம் விவசாய தோட்ட தொழிலாளர் காங்கிரஸ் கூறுகின்றது என்பதாக அந்த மலையக செய்திகளின் பக்கம் ஒரு முக்கிய செய்தி காணப்படுகின்றது. புதிய கூட்டு ஒப்பந்தத்தில் அடிப்படை சம்பளமானது எழுநூறு ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ள போதிலும் இதர கொடுப்பனவுகள் நீக்கப்பட்டுள்ளமை வருத்தம் அளிக்கின்றது. கூட்டு ஒப்பந்தம் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் இன்னும் வெளிவராத நிலையில் ஒப்பந்தத்தில் தொழிலாளர்களுக்கு சாதகமான மாற்றத்தை சம்பந்தப்பட்ட தரப்பினர் மேற்கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும் என விவசாய தோட்ட தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் ஆர் எம் கிருசாமி தெரிவித்தார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதேபோல சம்பள விவகாரத்தில் தமிழ் முற்போக்கு கூட்டணியும் ஏமாற்றத்தை பெற்றுக் கொடுத்துள்ளது முன்னாள் அமைச்சர் அதாவுட செனவிரட்ன என்பதாக ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. இது மலையக செய்திகளின் பக்கம் காணப்படும் முக்கிய செய்திகளாக இருக்கின்றன. நாங்கள் இந்திய செய்திகளை எடுத்துக்கொண்டால் இந்திய செய்திகளின் பக்கம் அருணாச்சல பிரதேச துணை முதல்வர் வீடு மீது தாக்குதல், வாகனங்களுக்கு தீ வைத்து எரிப்பு என்பதாக என்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. நிரந்தர குடியுரிமை சான்றிதழை ஆறு சமூகங்களுக்கு வழங்க அருணாச்சல அரசு முடிவு செய்துள்ளதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாநிலத்தின் பூர்வ குடிமக்கள் வன்முறையில் இறங்கியுள்ளனர். துணை முதல்வர் சவுனாமையின் வீடு மீது தாக்குதல் நடத்திய போராட்டக்காரர்கள் தீ வைத்தனர். போலீஸ் துணை ஆணையாளர் அலுவலகத்தை சூறையாடிவிட்டு சென்றனர் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே போல கமலுக்கு ரஜினி வாழ்த்து என்பதாக ஒரு செய்தியும், உண்மையான மக்களாட்சியை காட்டுவோம் கமலஹாசன் உறுதி என்பதாக ஒரு செய்தியும் இடம் பிடித்திருக்கின்றது இந்திய செய்திகளின் பக்கம்.
தொடர்ந்து நாங்கள் உலக செய்திகளை எடுத்துக்கொண்டால் பங்களாதேஷ் ஏர்லைன்ஸ் விமானத்தை கடத்துவதற்கு முயற்சித்த நபர் சுட்டுக்கொலை என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. பங்களாதேஷிலிருந்து துபாய்க்கு பயணித்த பங்களாதேஷ் ஏர்லைன்ஸ் விமானம் ஒன்றை கடத்த முயற்சித்த பயணி ஒருவர் பங்களாதேஷ் விசேட படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். தன்னிடம் துப்பாக்கி ஒன்று இருப்பதாகவும் அந்த விமானத்தில் குண்டு தாக்குதல் நடத்தப் போவதாகவும் கூறி குறிப்பிட்ட பயணி அச்சுறுத்தல் விடுத்ததை அடுத்து மேற்படி பிஜி நூற்றி நாற்பத்தி ஏழு விமானம் அவசரகால நிலைமையின் கீழ் அந்நாட்டில் சித்தகோங் நகரில் தரையிறக்கப்பட்டது. இதனையடுத்து விமானத்துக்குள் ஊடுருவிய விசேட படையினரால் விமானத்தை கடத்த முயற்சித்த நபர் சுட்டுக் கொல்லப்பட்டார். தொடர்ந்து அந்த விமானத்தில் இருந்த அனைத்து நூற்றி நாற்பத்தி எட்டு பயணிகளும் விமான ஊழியர்களும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர் என்பதாகவும் அந்த செய்தி காணப்படுகின்றது. அதேபோல பிரெக்சிட் உடன்படிக்கை தொடர்பாக புதிய வாக்கெடுப்பு மார்ச் பன்னிரெண்டாம் தேதி பிரித்தானிய பிரதமர் தெரேசா மே தெரிவிப்பு என்பதாக ஒரு செய்தியும், வடகொரியா அணு ஆயுதங்களை கைவிட்டால் உலகின் பெரிய பொருளாதார அதிகார சக்தி ஒன்றாக மாறும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார் என்பதாகவும் ஒரு செய்தி உலக செய்திகளின் பக்கம் காணப்படுகின்றது. நிறைவாக நாங்கள் கேலி சித்திர மன்னிக்கவும் நிறைவாக நாங்கள் ஆசிரியர் தலையங்கங்கள் மீது பார்வை செலுத்தலாம். தமிழ் தேசிய பத்திரிகைகளின் அந்த வகையில் வீரகேசரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கு மக்கள் தொடர்பிலான ஒரு செய்தியை தாங்கி வந்திருக்கின்றது. வீடுகளை அமைக்கும் நடவடிக்கை துரிதப்படுத்தப்பட வேண்டும் என்ற தலைப்பில் அந்த ஆசிரியர் தலையங்கம் தீட்டப்பட்டிருக்கின்றது. அதை சற்று விரிவாக பார்க்கலாம். யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கு மாகாணங்கள் மற்றும் மலையகத்தின் வீடமைப்பு திட்டங்களை துரிதப்படுத்த வேண்டியதன் அவசியம் குறித்து தொடர்ச்சியாக வலியுறுத்தப்பட்டு வருகின்றது. யுத்த பாதிப்புக்குள்ளான வடக்கு கிழக்கு மாகாணங்களை பொறுத்தவரையில் மூன்று தசாப்த கால யுத்தத்தினால் அங்கு வாழும் மக்கள் தமது வீடு வாசல்களை இழந்திருந்தனர். இராணுவ நடவடிக்கைகள், விமான குண்டுவீச்சுக்கள், செல் தாக்குதல்கள் போன்றவற்றினால் வீடு வாசல்கள் அழிக்கப்பட்டதுடன் பேரிழப்புகளையும் அந்த மக்கள் சந்தித்திருந்தனர். இராணுவ நடவடிக்கைகள் காரணமாக பல்வேறு இடப்பெயர்வுகளையும் அகதி முகாம் வாழ்க்கையையும் சந்தித்த அந்த மக்கள் தற்போது கூட வீடு வாசல்கள் இல்லாத நிலையில் பெரும் அவல வாழ்க்கையை வாழும் நிலைமை தொடர்ந்து வருகின்றது. இறுதி யுத்தத்தின் போது வன்னி பகுதியில் பேரிழப்புகளையும் மக்கள் சந்தித்திருந்தனர். இராணுவ நடவடிக்கைகள் காரணமாக பெரும்பாலான வீடுகள் அழிக்கப்பட்டிருந்தன. இடம்பெயர்ந்த மக்கள் மீளவும் தமது பகுதிகளுக்கு சென்ற போதும் வீடு வாசல்களை காண கிடைக்கவில்லை. இதுபோன்றே அதி பாதுகாப்பு வலயங்கள் என்ற பெயரில் இராணுவத்தினரால் கையகப்படுத்தப்பட்டிருந்த பகுதிகளிலும் பொதுமக்களின் வீடு வாசல்கள் இடித்து அழிக்கப்பட்டன. யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டதன் பின்னர் இடம்பெயர்ந்த மக்கள் மீளவும் தமது பகுதிகளுக்கு சென்று வாழ்வதற்கு முடியாத நிலைமை ஏற்பட்டிருந்தது. வீடு வாசல்களை இழந்த மக்கள் அகதி வாழ்க்கையை வாழும் நிலைமை பல வருடங்களாக தொடர்ந்தன. இவ்வாறு தொடர்ந்து செல்கின்றது அந்த வீரகேசரி பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கம். எனவே வடக்கு கிழக்கு உள்ளிட்ட மலையக பகுதிகளில் இந்த யுத்த பாதிப்புகள் மட்டுமில்லாமல் வீடுகளை இழந்து தவிக்கும் அல்லது இந்த லயன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் அச்சத்துடன், நிலச்சரிவு உள்ளிட்ட அச்சத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்களுக்காகவெல்லாம் வீடுகளை அமைக்கும் அந்த நடவடிக்கை துரிதமாக முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதாக வீரகேசரி பத்திரிகை தனது ஆசிரியர் தலையங்கத்தை தீட்டியிருக்கின்றது. அதேபோல தினக்குரல் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் சமூக ஊடகங்களும் இளைய சமூகமும் என்பதாக அந்த ஆசிரியர் தலையங்கம் தீட்டப்பட்டிருக்கின்றது. அதை சற்று விரிவாக பார்க்கலாம். உலகின் மூலை முடுக்குகளையும் தற்போது ஆக்கிரமித்திருக்கும் சமூக ஊடகங்கள் ஆட்களை ஒன்றுபடுத்துவதற்கும் உறவை வலுப்படுத்தவும் தகவல்களை துரிதமாக பரிமாறிக்கொள்ளவும் உதவுவதாக ஆரம்பத்தில் நோக்கப்பட்ட போதும் அந்த இலக்கிலிருந்தும் அதிகளவுக்கு இல்லாது விலகி சென்று விட்டதாக ஒரு சாரார் கவலையையும் விசனத்தையும் வெளிப்படுத்துகின்றனர். இளைஞர் யுவதிகள் மாத்திரமன்றி பெரியவர்களும் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவது இப்போது அதிகரித்திருக்கின்றது. ஆயினும் இளைய தலைமுறையினரே அதிகளவுக்கு பயன்படுத்துகின்றனர். Facebook, Twitter, Instagram, Viber, WhatsApp, Messenger போன்றவையே அதிகமாக பயன்படுத்தப்படுகின்றன. அளவுக்கு மீறிய சமூக ஊடகங்களை இளைஞர்கள் பயன்படுத்துவதால் யதார்த்தத்தை மீறியதாக கற்பனை உலகில் வாழ்வதற்கு வாழ்வதாக மூத்தவர்கள் கூறுகின்றனர். ஆனால் மூத்த பிரஜைகளும் குறிப்பாக நகர்ப்புறவாசிகளும் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதும் இப்போது அதிகரித்திருக்கின்றது. அதேபோல விழித்தெழுந்தவுடன் சமூக ஊடகங்களில் மூழ்கி விடுவதும் பதிவிடுவதும் அதிகரித்திருக்கின்றது. இந்த சமூக ஊடகங்களினால் ஏற்படும் பிரதிகூலங்கள் பற்றி பலர் சிந்திப்பதில்லை. எம்மை அறியாமலே இந்த சமூக ஊடகங்களுக்கு அடிமையாகி விட்டோம் என கூற முடியும் என்பதாக அந்த ஆசிரியர் தலையங்கமானது தொடர்ந்து செல்கின்றது. எவ்வாறு புகைப்பிடிப்பது, மது அருந்துவது ஒரு கேடான பழக்கமாக மாறி சொல்லப்படுகின்றது. அதே போல இன்று இந்த சமூக ஊடகங்களும் அவ்வாறு சொல்லப்படுகின்றது. ஏனெனில் நிறைய நேரத்தை அதில் செலவழிக்கின்றார்கள் இளையவர்கள் என்பதாக காணப்படுகின்றது. காலை எழுந்த முதல் நித்திரைக்கு செல்லும் வரையில் சமூக ஊடகங்களுடனேயே வாழ்வதாக காணப்படுகின்றது. அதே நேரத்தில் ஒரு ஆட்சியை மாற்றக்கூடிய வகையில் அல்லது தேர்தலுக்கு பிரசாரங்களை பெருமெடுப்பில் முன்னெடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு செயற்திட்டங்களை மக்களுக்கு அறிவிக்கக்கூடிய வகையில் எல்லாம் இந்த சமூக ஊடகங்களின் பயன்பாடுகளும் காணப்படுகின்றது என்பதாகவும் அந்த தினக்குரல் பத்திரிகையின் சாராம்சமாக காணப்படுகின்றது ஆசிரியர் தலையங்கம். நிறைவாக கேலி சித்திரத்தை பார்த்து விடலாம். தினக்குரல் பத்திரிகையின் கேலி சித்திரமானது ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை ஆணைக்குழு தொடர்பிலான ஒரு விடயத்தை தாங்கியதாகவே அந்த கேலி சித்திரம் வெளிவந்திருக்கின்றது. போர்க்குற்ற விசாரணை என்கின்ற விடயம் ஐநாவின் மனித உரிமை ஆணைக்குழுவில் எப்பொழுதுமே தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து இன்று வரை பத்து வருடங்களாகியும் விசாரிக்கப்பட்டு கொண்டிருக்கும் அல்லது அங்கு பேசப்படும் ஒரு முக்கிய பேசுபொருளாக இருக்கும் நிலையில் இலங்கையானது இணை அனுசரணை வழங்கியிருக்கும் அந்த விடயத்தின் போது ஜனாதிபதி ஐநாவை ஐநாவின் அந்த மனித உரிமை ஆணைக்குழுவுக்கு பயந்து அல்லது அவ்வாறு ஒரு இணை அனுசரணை என்கிற விடயத்தை முன்வைக்கின்றார் என்பதாக அந்த கேலி சித்திரம் காணப்படுகின்றது. இத்துடன் இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியானது நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்தும் காலை செய்திகளில் மேலதிக செய்திகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொடர்ந்தும் ஆதவன் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.